ரூபம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு மட்டுமில்லாம உலகம் முழுவதும் வாழ்ற தமிழர்களுக்கு ஒரு முக்கிய திருநாள் தான் இந்த தை திருநாள். முதல் நாள் தைப்பொங்கலாகவும், இரண்டாம் நாள் மாட்டுப் பொங்கலாகவும், மூன்றாம் நாள் காணும் பொங்கலாகவும் மூன்று நாட்கள் சிறப்பாக கொண்டாடப்படுது. இதை மேலும் சிறப்பூட்டும் வகையில தமிழ்நாடு அரசு பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுப்பதற்காக ஆணையும் பிறப்பிச்சிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கு இருநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ரெண்டு புள்ளி ரெண்டு ரெண்டு கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்டம் முழுவதும் உள்ள கரும்பை கொள்முதல் செய்து அதனை விநியோகம் செய்வதற்கான அரசாணையும் பிறப்பிச்சிருக்காங்க. இது தமிழ்நாட்டுல வாழும் தமிழ் குடும்பங்களுக்கு மட்டுமின்றி இலங்கை மறுவாழ்வு முகாம்கள்ல வாழும் குடும்பங்களுக்கும் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பொங்கல் பரிசு தொகுப்புல ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சீனி, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் அப்படின்னும், இதற்கான வேலைகள் இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல டோக்கன்கள் கொடுத்து ஒரு குடும்ப அட்டைக்கு ஒரு டோக்கன் வீதத்துல வழங்கப்படும் அப்படின்னு கூறியிருக்காங்க. பொங்கல் நாளே முழுக்க முழுக்க சமத்துவமா கொண்டாடுற சமத்துவ பொங்கல் தான். சர்க்கரை பொங்கல் ஒரு பானையிலும் வெண்பொங்கல் ஒரு பானையிலும் வச்சு கரும்பை பக்கத்துல அலங்காரம் பண்ணி சுற்றி இருக்கும் வீடுகளுக்கெல்லாம் கரும்பை எடுத்துட்டு போய் கொடுக்கறது தான் இந்த சமத்துவ பொங்கலுக்கான முக்கிய காரணமா இருக்கு. இத மேலும் சிறப்பிக்கும் வகையில சமத்துவமா கொண்டாடுறதுக்காக இந்த பரிசு தொகுப்பும் வழங்கப்படுது. மேலும் விவரங்களுக்கு இணைந்திருங்கள் ரூபம் தொலைக்காட்சியோடு. நன்றி.